உலகத்து காரியம், கிறிஸ்தவ உலகத்துல ஊடுருவி இருக்கிற இந்த காரியங்களை விட்டு நீங்களும் நானும் பிரிந்து வரணும். அதற்கு முதல்ல திருடன் யாரு, யாரு மேய்ப்பன்றதை நீங்களும் நானும் அறிந்து கொண்டே தீரணும். அல்லேலூயா. பிள்ளை, நான் உனக்கு ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த வேத புத்தகத்தை உன் கையில எடுத்துட்டுனா நீ எப்படிப்பட்ட பாவம் சாபம் இருக்கும் கட்டுகள் மத்தியில இருந்தாலும் இந்த வார்த்தையை கர்த்தர் அனுப்பி விடுவிப்பார். இந்த வார்த்தை உன்னை என்னை மறுரூபப்படுத்தும். இந்த வார்த்தை உன்னை என்னை ஆளாக்கும். இந்த வார்த்தை உன்னை என்னை இந்து பிரகாசிக்க வைக்கும். இந்த வார்த்தையை தாண்டி என் வாழ்க்கையில எதுல அன்பு இருந்தாலும் நான் உலகத்து சிநேகத்துல இருக்கேன்னு அர்த்தம். ஓப்பனா சொல்றேன், நீ பைபிளை திறந்தா படிக்கலாம் முடியாது, சத்ரு விட மாட்டான். நீ பைபிள் என்கிட்ட பல பேர் சொன்னது, பிரதர் பைபிளை திறந்த பிறகுதான் பிரதர் பிரச்சனை, அப்ப நீ கரெக்ட் ரூட் போயிட்டு இருக்கணும். பிரதர் நீங்க கரெக்ட் ரூட்ல போயிட்டு இருக்கீங்க, ஆரம்பிச்ச பிறகு கரெக்ட் ரூட்ல போயிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் இருந்தவன் எதிர்க்க உங்களோட ஒருமித்து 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 இருந்தவன் இப்ப ஏன் எதிர்க்கிறான், இப்ப ஏன் கடிக்கிறான், இப்ப ஏன் குத்துறானா? நீங்க ரூட் மாறுறீங்க, கர்த்தர் பக்கம் வர்றீங்க, நிச்சயமா உங்களை அவன் ஒடுக்க பார்ப்பான், காலுக்கு சுருக்கு போட பார்ப்பான், முடிஞ்சா உங்க கழுத்துக்கே சுருக்கு போட்டு பார்ப்பான். ஆனா கர்த்தருடைய வார்த்தை உங்களுடைய என்னுடைய காலுக்கும் பாதைக்கும் தீபமாய் இருக்கிறனால எந்த கண்ணிலையும் சிக்க விடாம இருளிலேயே சத்துரு தள்ளி போட்டாலும் தீபமாய் கர்த்தருடைய வார்த்தை நம்மை காப்பாற்றும். பலமா கையை தட்டி இந்த வார்த்தைக்காக கர்த்தரை துதிப்போம். நமக்கு இந்த வசனம் தான் என் வார்த்தை, என் வாழ்க்கைக்கு இன்னைக்கும் சொல்றேன், இந்த வசனம் தான் தீபம். வேதம் என்ன சொல்லுது? வேதம் என்ன சொல்லிருக்கு? போனா இந்த மூலைக்கு போயிடுவோம், சிங்கி சிங்கி சிங்கின்னு எல்லாத்தையும் உறிஞ்சி போட்டு ஆடுவோம். இல்ல இந்த பக்கம் போயிட்டா இருக்கிறதுல வெள்ளிக்கப்பட்ட கல்லறையா அங்க போயிட்டுருவோம். கர்த்தர் தெளிவாய் சொல்லுகிறாரு, இந்த வசனம் தான் உங்களுக்கு எனக்கும் வழி காட்டி வாழ்க்கை காட்டி. ஆமென் சொல்லுவீங்களா? வாலிபர்களை நீங்க ஏன் பக்கம் திரும்பாதீங்க. ஏன் ஃபேனு ஏன் ஃபாலோவர் என்னன்னா விளங்கவே வருஷத்துல எங்களுக்கு அழகான ஒரு தேவதை போல குட்டி பிள்ளை கேருப கொடுத்தாரு. அந்த பிள்ளை வளர்ந்து இப்போ ஒரு வருஷத்தை கடந்து வந்திருக்கிறா. இப்போ என் மனைவி பிரெக்னென்ட் ஆகி அடுத்த பிள்ளைக்காக ஆயத்தமா இருக்கிறா. டாக்டர்ஸ் அவ ஸ்ட்ரெஸ்ல இருந்தப்ப என்ன தெரியுமா சொன்னாங்க? உனக்கு பிள்ளையே உண்டாகாது, உன்னால பிள்ளையே போறாதுன்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல சொல்லிட்டாங்க. ஹலோ, சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? அவளை இந்த உலகம் நெருக்கிச்சு, இந்த உலகம் பைத்தியக்காரின்னு சொல்லிச்சு, நிக்க தெரியாதவன்னுச்சு, கூடவே பட்ட பெண்களால அபியூஸ் பண்ணப்பட்டா, கேவலப்படுத்தப்பட்டா, பொய் குற்றச்சாட்டு சாட்டப்பட்டா, பயங்கரமான ஸ்ட்ரெஸ்ல போனா, ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ல போயிட்டு டாக்டர் சொன்னாங்க உனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. அவ உற்று இருந்தப்ப கையில பிள்ளைய தூக்குறப்ப சொன்ன, எவன்டி அந்த டாக்டர் கேட்டான். எனக்கு கொஞ்சம் வாய் கடு கடு கடுன்னு வரும். அந்த டாக்டர் எவன்டி காட்டுன, போய் பார்க்கலாமான்னு சிரிச்சா ஒரு நம்மட்டு சிரி. எதற்காக சொல்றேன்னா, பிள்ளைகளே, நீங்க தேவனுக்காக வைராக்கியமா இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க நெருக்கப்படலாம். ஒரு நாள் வரும், உன் தலை என் தலை எல்லாம் தலைக்கு மேல தூக்கிட்டு போயிருக்கு. ஹல்லேலூயா. எங்க சந்ததியிலே முதல் பெண் குழந்தை என் மூலியமா தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஏன்னா நாங்களும் பிறந்தது மூணு எருமைங்க தான், கடாங்க தான். அண்ணன் தம்பிங்க நாங்க மூணு பேரும். எங்க பெரிய அண்ணனுக்கும் ஒரு பையன் தான், சின்ன அண்ணனுக்கும் ரெண்டு பையன் தான். எங்க அம்மாவுடைய ஆசை நாடி சொல்ல, அம்மா நீ கவலைப்படாத, நான் உனக்கு பொட்ட பிள்ளைய பெத்துறேன். அதே போல கர்த்தர் எனக்கு ஆசீர்வதித்து ஒரு மகளை கொடுத்துருக்கு. பிள்ளைகளா, ஏன் இதை நான் சொல்றேன், நீ உலகத்தை பகையாவும் பிசாச திருடனாவும் பார்த்து ஐயோ வேணாம்ப்பா, எனக்கு இது வேணவே வேணாம், திருடன் கூட இருந்துட்டா உன்னை மட்டும் விட்டுருவாங்களா, எப்படியும் உன்னையும் பிடிச்சி உள்ளதான் வைப்பாங்க, உன் மேலேயும் விசாரணை வரும், எனக்கு இந்த வேணவே வேணான்னு பிசாசை விட்டு ஒதுங்கிட்டேன்னா கர்த்தர் ஆட்டோமேட்டிக்கா உன்னை ஆசீர்வதிப்பார். எத்தனை பேரோட கர்த்தர் பேசி இருக்கிறார்? உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. முதல்ல உலகம்னா என்னன்னு தெரியணும்னா பைபிளை படிங்க. இது இது உலகம் இல்லைன்றதான் இன்னைக்கு கள்ள கூட்டத்தினுடைய தந்திரம். இன்னைக்கு அதுதான் தந்திரம். பைபிளை படிங்க. ஆவியானவர் உங்களை எனக்குள்ள இருக்கிற சத்திய ஆவியானவர் நடத்துவார். நம்ம தேசத்துக்கும் நம்பர் டூ கடிந்து கொள்ளுதலுக்கும், நம்பர் த்ரீ சீர்திருத்துதலுக்கும், நம்பர் ஃபோர் நீதியை படிப்பிக்குதலுக்கும் தான் வசனம் உதவி செய்யுது. அதுக்கப்புறம் எல்லாமே ரெண்டாவது.
என்ன ஆசீர்வதிக்கிறது? ஏக்கர்கள் நிலத்தை குடிப்ப கொடுப்பவர், தங்க கட்டிகளை வாங்கி வைங்க, இதெல்லாம் அப்புறம். இந்த சில- இந்த இந்த வேலைக்கா கூலிக்கு ஆள் பொருத்தனவன் தான் எப்ப சம்பளம் வரும், எப்ப நிலத்தை கொடுப்பாரு, எப்ப பொண்ணை கொடுப்பாரு, எப்ப ஆசீர்வாதத்தை கொடுப்பாருன்னு இந்த வேலை கூலிக்காரன் இருப்பான். புள்ள அப்படி கிடையாது, மொத்தமும் எந்த தானே வாயை மூடின்னு அவன் பாட்டுனா வேலை. இப்போ எங்க அப்பா அவசியம் எனக்கு ஏய், பாத்தியா?